ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, அதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. என்னென்னு சொன்னால் நான் இந்த வீடியோவில் சொல்ல வரது வந்து, அதுக்கு முதல்ல நீங்கள் வந்து முதலாவது தடவை நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குற நபராக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்து வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி விடுங்க. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவில் சொல்ல வரது உண்மையிலே வந்து ஒரு தமிழ் என்னென்னு சொல்ல மூலிகை மருந்து தான், மருந்துக்குரிய ஒரு மரம் ஒன்று நான் கண்டிருக்கிறேன் வந்து. அது சிறிய மரமாக தான் இருக்குது, இந்த அளவில் ஒரு கண்டு மாதிரி தான் இருக்குது வந்து. ஆனால் அந்த மரம் எந்த வருத்தத்துக்கு இதை எடுப்பாங்கன்றதை நீங்கள் இப்போ எனக்கு வந்து இதில் வந்து கொமாண்ட் பண்ண போகிறீங்க, சரிதானே? வாங்க பார்க்கலாம். அடுத்த இந்த இருக்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இது என்ன மரம்னு தெரியும் தானே? இதுவும் வந்து சரியானதுக்கு நம்மளோட இதுவும் சரியான மூலிகை மருத்துவக்குரிய மரம் தான் இது வந்து. ஓகே, இதையும் கொமாண்ட் பண்ணுங்க. இதை விட சிறிய மரம் நான் காட்ட போகிறது, வாங்க போகலாம், பார்ப்போம் போய். ஓகே
ரைட், ஓகே, இதான் பாருங்க நண்பர்களே, இது என்ன மரமாக இருக்கும், சரிதானே? இந்த மரம் என்ன மருத்துவ குணத்துக்கு எடுப்பாங்கன்றதை பார்த்தீங்கன்னா கொமாண்ட்ஸில் சொல்லுங்கள். ரைட், பார்த்தீங்களா? இதான் மரம். உங்களுக்கு மேலால் எடுத்து காட்டணும்னா தான் காட்டலாம். இதுதான் மரம், இதாக இருக்குது. ஆனால் இதில் வந்து மணிமணியாக கீழே வரும் பாருங்கள். இது என்ன மரம்ன்றதை நீங்கள் கொமாண்டில் சொல்லுங்கள். ரைட், ஓகே, நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, இல்லையே பாருங்கள் நல்லா. ஓகே.